ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நான் உங்கள் விஜி சரவணன். எனக்கு வந்து டைஜஷன் ப்ராப்ளம் இருக்குப்பா, கேஸ் ப்ராப்ளமாக இருக்குது, வயிறு ப்ளோட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே இந்த மாதிரியான ஒரு அருமையான டீ வச்சு குடிக்கலாம். அதுக்கு நான் ஒரு குழிக்கரண்டி மல்லி விதையை நல்லா வறுத்து வச்சுட்டேன். நாலு பேர் குடிக்கிறதுக்கு ரெண்டு கிளாஸ் தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு விரல் அளவுக்கு இஞ்சியை நுணுக்கி போட்டாச்சு. இந்த மல்லி விதை நம்ம வறுத்தது ஆறுனதும் அதையும் நம்ம நல்லா நுணுக்கி அந்த தண்ணியில வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லாமே அதிக மருத்துவ குணமுள்ள ஒரு இன்க்ரீடியன்ஸு. ஸோ ரொம்ப நல்லது தேகத்துக்கு. இன்னும் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்காக ஏலக்காய் ரெண்டு, கிராம்பு ரெண்டு, கொஞ்சமாக சினமன் பட்டை, பிரிஞ்சி இலை, இது எல்லாமே போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா இது எல்லாம் கொதிச்சு நமக்கு தண்ணியில வந்து இறங்கும் பொழுது, அதனுடைய சாறு இறங்கும் பொழுது ரொம்ப நல்லது நம்ம உடம்புக்கு. அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி தள தளன்னு கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறமேட்டு தான் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிட்டு மறுபடியும் அடுப்பை குறைச்சி வச்சு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுங்க. நம்ம எடுத்து வச்சிருக்க தண்ணி ரெண்டு கிளாஸ் வந்து ஒன்றரை கிளாஸாக கொஞ்சம் வத்தணும். இப்போ குழந்தைங்கள்லாம் குடிக்கணுங்கிறதுக்காக வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இனிப்புக்காக நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். பெரியவங்க குடிக்கிறதா இருந்தால் நம்ம நாட்டு சர்க்கரை தேன் எதுவும் கலக்காமல் குடிக்கிறது இன்னும் ரொம்ப நல்லது. இப்போ வந்து டீ ஆல்மோஸ்ட் பத்து நிமிஷம் கொதிச்சதும் மூடி போட்டு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதனுடைய சாரெல்லாம் நமக்கு டீல இறங்குனதும் வடிகட்டி அந்த லாஸ்ட்ல இருக்கக்கூடிய மல்லி, இஞ்சி எல்லாத்தையும் கூட நீங்க என்ன பண்ணிக்கோங்கன்னா ஸ்பூன்ட்டு வந்து ஸ்க்யூஸ் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக அதனுடைய சாறு எல்லாமே டீ தண்ணியில இறங்கிடும். இப்போ சுட சுட வந்து நம்ம வந்து குழந்தைங்களுக்கு வந்து சர்வ் பண்ண வேண்டியதுதான். இது ஒரு நாளைக்கு நம்ம வந்து ரெண்டு தடவை குடிக்கலாம். காலையில எழுந்திரிச்சதும் நம்ம டே ஸ்டார்ட் பண்ணும்போது இப்படி ஒரு டீ குடிச்சோம்னா நம்ம உடம்பு வந்து ரொம்ப புத்துணர்ச்சியா இருக்கும். நைட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி இந்த டீ குடிச்சிங்கன்னா தூக்கம் ரொம்ப நல்லா வருங்க. அருமையான அருமருந்து, ட்ரை பண்ணி பாருங்க.